புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம் சார்ந்த, ஜாதகம் சார்ந்த, குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு பதிலளிப்பதற்காகவும் நிறைய விளக்கங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் மற்றும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கோம். ஸ்ரீ தர்ம சாஸ்தா பாஹிமாம், ஸ்ரீ சபரீசா பாஹிமாம், மாமலவாசா பாஹிமாம், ஸ்ரீமணிகண்டனே பாஹிமாம். இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே துணை. வணக்கம் மேம்.
ஸோ ஒவ்வொரு நிகழ்ச்சிகளில் வந்து நம்ம தாந்திரிகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க. இந்த மாந்திரிகம் இந்த பேரை கேட்கும் போதே ஒரு பயம் தொத்திக்குது சார். அதை பத்தி நிறைய பேசலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாந்திரிகம் அப்படின்னா என்ன சார்?
அதாவது மாந்திரிகம் அப்படிங்கிறது வந்து அது பெரிய சப்ஜெக்ட். சி அதை நான் ரொம்ப மதிக்கிறேன். ஏன் மாந்திரிகத்தை பற்றி நமக்கும் அதில் தெரிஞ்சிருக்கிறதுனால, மாந்திரிகத்தில் மாந்திரிகம்னா என்னங்க? அது மந்திரம் தான், அதில் உயிர், சரிங்களா? அதுலேயும் எந்திரம் உண்டு, அதுலேயும் தாந்திரிகம் உண்டு, சரிங்களா? இப்போ இந்த மந்திர யந்திர தாந்திரிக ரீதியான விஷயங்கள் மாந்திரிகத்திலேயும் உண்டு. அப்போது இந்த மாந்திரிகத்தில் வந்து ஃபஸ்ட்டு அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பார்ப்போம். அப்போ மாந்திரிகத்தில் வெள்ளை மாந்திரிகம்னு ஒன்று இருக்குங்க. அந்த வெள்ளை மாந்திரிகம்னு சொல்லக்கூடியது வந்து ஒயிட் மேஜிக்னு சொல்லுவாங்க. அந்த ஒயிட் மேஜிக்குன்றது என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பார்த்திங்கன்னா வேத ரீதியான மாந்திரிகம், அதில் நம்மளே எக்ஸ்பர்டீஸ், சரிங்களா? நம்மளன்னா அடியேனே அதில் எக்ஸ்பர்டீஸ், சரிங்களா? அது அதர்வண வேத ரீதியாக ஒரு பாதிப்புகளை எடுக்கக்கூடிய கலை. எடுக்கக்கூடிய கலைனா பாதிக்கப்பட்டவர் எங்களுக்கும் தெரியும், வேறு வேறு விஷயங்கள் தெரிஞ்சாலும் கோடி ரூபா கொடுத்தாலும் கெட்ட விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சத்தியம் அடித்து பண்ணக்கூடிய பரம்பரையில் வர்றனால அதெல்லாம் பண்ண மாட்டோம், சரிங்களா? பட் இது எதுக்காக அந்த கலை உதவி உதவி செய்யும்? மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்ட, அதே மாதிரி கண்ணுக்கு தெரியாது இதெல்லாம் உணர்ந்தவங்க, இந்த மாந்திரிகத்தினால் பாதிக்கப்பட்ட என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் கீழே டைப் பண்ணுங்கள், உங்களுக்கே புரியும் அதோட தன்மை. இதோட கமெண்ட்லேயே நிறைய பேருக்கு புரியும்.
அப்படிங்கும் பொழுது அந்த மாந்திரிகத்தினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மந்திர ரீதியாக, யந்திர ரீதியாக, தாந்திரிக ரீதியாக, ஜபங்கள் மூலமாக, யந்திரங்கள் மூலமாக, மூலிகைகள் மூலமாக, பயிற்சிகள் மூலமாக அதை ஒரு தேவதாவை, தேவதாவனா ஒரு தெய்வங்களை, இதுக்காக நம்மளா என்ன சொல்லக்கூடாது, மாந்திரிகமா அவங்களாம் கெட்ட சாமி அப்படியெல்லாம் கிடையாது. அப்போ அதுலேயே அந்த ஜாதகத்துக்கு எந்த தெய்வங்கள் வந்து மாந்திரிக ரீதியாக உதவி செய்யுமோ அதுக்குள்ள தெய்வங்களை, அதை நான் உபாசனான்னு சொல்ல மாட்டேன். என் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனையோ பேர் என்கிட்ட கற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் உபாசனான்னு சொல்ல மாட்டேன். வழிபாடுகளாக ஒரு பக்தையாக, பக்திய ஒரு பக்தனாக அந்த வழிபாடுகளை செய்யும்போது அந்த தெய்வமே முன்னாடி வந்து நிற்கும். அந்த மாந்திரிக கலை அப்படி ஒரு கலை. அப்படிங்கும்போது அந்த தெய்வம் நமக்காக உதவி செய்யும் உதவி செய்யும். நம்ம வந்து அது என்ன சொல்லக்கூடாது, எனக்காக வேலை செய்யுதுன்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி பேசுகிறவங்க தான் இண்டஸ்ட்ரியில் காணா போயிடுறாங்க. அப்படிங்கும்போது தெய்வம் நமக்காக உதவி செய்யும், பிக்ஷை போடும். பிக்ஷை போடும்னா நம்ம கேட்கக்கூடிய வேண்டுதல்களை செஞ்சு கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை யார் எப்படி உணர முடியும்? அவங்க அதை உணர்ந்து அதுக்குள்ள பயிற்சிகளை செய்யும் பொழுது அதற்கு தகுந்த மாதிரி எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் சரி, தடைகள் வராமல் இருக்கிறதுக்கும் சரி, நம்ம லௌகீக வாழ்க்கையில் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சப்ஜெக்ட் தாந்திரிகம் மாந்திரிகம் இதெல்லாம் வந்து கர்ம யோகத்துக்குள்ள விஷயங்களே ஒழிஞ்சு இது வந்து ஞான யோகம். அதே மாதிரி இங்கே சாமியாராக போகக்கூடிய பயிற்சியா இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து அஷ்ட அஷ்டமா சித்திகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அஷ்ட கர்மங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் மாந்திரீகத்தில் உள்ள விஷயங்கள். அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை வர வைக்க முடியும். அதாவது தெய்வீகமான விஷயங்கள், அதே மாதிரி நமக்கு தொலைந்த பொருள்கள், அதே மாதிரி நமக்கு வர வேண்டிய செல்வங்கள், அது கிரக ரீதியான தடைகள் எப்பேற்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் அதுக்குள்ள கலைகளை நீங்கள் கற்றுக்கும் பொழுது, அதுக்குள்ள விஷயங்களை நீங்கள் தெரிந்துக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு அந்த அடுத்த நிலையை கொடுக்குது. இது வந்து வெள்ளை மாந்திரிகம்னு சொல்லக்கூடிய விஷயம். இதெல்லாம் தலைமுறை தலைமுறையாக பண்ணக்கூடிய நிறைய நல்லவர்களும் இருக்காங்க. அதில் மேஜராக எங்கே இருக்கப்படுது அப்படின்னா, நம்பிக்கை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா பக்கத்தில் இதோட தன்மை ஜாஸ்தி உண்டு. அப்படிங்கும்போது இது ஒரு வகையான மெத்தட். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேரிங்காக ரொம்ப மோசமான விஷயங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு மாந்திரிகம். இந்த கருப்பு மாந்திரிகம்னு சொல்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட சக்திகளை வைத்து ஒரு தப்பான விஷயங்களை செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப டேஞ்சரஸ். அவங்க டேஞ்சரஸ்னால் வந்து அவங்களுக்குலாம் வந்து காசுக்காக எதை வேணால் பண்ணுவாங்க. நான் சொல்கிறது அது மாதிரி ஒரு கேவலமான ஒரு அவங்களெல்லாம் அப்படி தான் சொல்லுவேன். இந்த மாதிரி அடுத்தவர்கள் வந்து வந்து கெட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய யாருமே வந்து நல்லவர்கள் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படிங்கும்போது எந்த ஒரு கலையும் மனிதர்களை பயமுறுத்துறதுக்கோ ஒரு விஷயங்களை த தகர்ப்பதற்கோ இருந்ததுன்னா அது வேஸ்ட், அது வந்து தப்பு, அது மனித குலத்துக்கு எதிரானது, எதுவுமே கெட்டது. அப்படிங்கும்போது அந்த மாதிரி ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயங்கள் பண்ணி அடுத்தவங்களை கெடுக்கக்கூடிய சில பிறவிகள், வாழ தகுதி இல்லாத சில பிறவிகள் இருந்துட்டு தான் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்க செய்யக்கூடிய மகா பாவங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறாங்களோ ஏழு ஏழு தலைமுறைக்கு அவங்களுக்கு வந்து அந்த பாவங்கள் விடாது. அவங்க எத்தனை கோயிலுக்கு போனாலும் சரி, எத்தனை கெட்டது செஞ்சாலும் சரி, அவங்க எவ்வளோ பரிகாரங்கள் செஞ்சாலும் சரி. அதனால தான் இப்போ நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன், கோடி ரூபா கொடுத்தாலும் கெட்ட விஷயங்களுக்கு நாங்கள்லாம் போக மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது பேர் கருப்பு மாந்திரிகம்னு பேர். அது ஒரு டார்க், அதனால தான் கருப்புன்னு பேர் வச்சது. அது கருப்புனா நீங்கள் வேறு மாதிரி எடுத்துக்கூடாது, கருப்புனா அது ஒரு டார்க் ஏரியா, சரிங்களா? அப்படிங்கும் போது அந்த மாதிரி விஷயங்களை வைத்து செய்கிறவங்கள்ட்ட சாமி கும்பிட மாட்டாங்க. அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் வேறு வேறு அசிங்கமான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இதனால பல குடும்பங்களில் பாதிப்புகளை ஏற்படுத்துவாங்க. அந்த நெகட்டிவான விஷயங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு, அதான் சொல்லிட்டேன், ஹார்டாக சொல்லணும்னா வாழவே தகுதி இல்லாத சில பேர் செய்யக்கூடிய கேவலமான வேலைகள்லாம் அவங்க பண்ணுறதுனால இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதை நீங்கள் வந்து என்னென்னா வழிபாடுகள் மூலமாக, சில பக்தி மூலமாக, சுவாமி வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய சுயஜாதகம் எந்த அளவுக்கு மலையாள ரீதியாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது அதோட விஷயங்களை தகர்த்தெறிய முடியும். அந்த தகர்த்தெறியக்கூடிய ஆயுதமாக தான் நம்ம அந்த வெள்ளை மாந்திரிகம்னு சொல்லக்கூடிய அந்த வழிபாடுகள் மூலமாக, பக்தி மூலமாக, சாத்வீக முறையில் அவங்க அவங்க சுயஜாதகத்திற்கு தகுந்த மாதிரி நீங்கள் உணரும் பொழுது அதை வந்து ஒருவேளை அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் இது மூலமாக அதை நம்ம நல்ல விஷயங்கள் மூலமாக தீய விஷயங்களை எடுத்துட முடியும். இதில் எத்தனையோ பல வகை இருக்குது. நேபாள் மெத்தடுன்னு இருக்குது, மலையாள மெத்தட் இருக்குது, சைனீஸ் மெத்தட் இருக்குது, ஆஃப்ரிக்கன் மெத்தட் இருக்குது. இப்போ இதில் எல்லாத்துலேயுமே நம்ம எக்ஸ்பர்டீஸ் தான். ஏன்னா தேடி தேடி நிறைய விஷயங்களை கட்டுறதுனால் அப்போ அதிலோட கான்சிக்வன்ஸ் என்ன, இதோட ப்ளஸ் என்ன, இதோட மைனஸ் என்ன, இந்த மாதிரி விஷயங்களை ஒரு ஆராய்ச்சியாளராக இதுக்காகவே லைஃப்பை டெடிகேட் பண்ணி நம்ம அலைஞ்சிட்டு இருக்கிறனால இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறதுக்கான காரணம் இதோட கான்சிக்வன்ஸ் எப்படி வரும், இதை எப்படி நம்ம டிஃபெண்ட் பண்ணணும், இதை எப்படி நம்ம அடுத்த நிலைக்கு அவங்கள ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக ஒரு ஹீலராக, ஸ்பிரிச்சுவல் ஹீலராக கற்றுக்க வேண்டிய அவசியம் இருப்பதால் இதெல்லாம் நமக்கு யதார்த்த முறையில் கற்றுக்கிற கற்றுன்ருக்கோம், இன்னமும் கற்றுக்குறோம், கற்றுப்போம். அப்படிங்கும் பொழுது அதுக்கு காரணம் என்னென்னா இதனால் பாதிக்கப்படுறவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்காக இதை நம்ம பயன்படுத்துகிறோங்கிறது தான் யதார்த்த உண்மை.
வெள்ளை மாந்திரிகம் வந்து நன்மை செய்யும், கருப்பு மாந்திரிகம் தான் கெடுதல் பண்ணும் அப்படின்னு.
ரொம்ப கெடுதி பண்ணும்,
ம் இப்போ ஒரு ஒருவருக்கு வந்து அந்த கருப்பு மாந்திரிகத்தினால அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா அது உங்களால உணர முடியுமா சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் உணரலாம், நல்லா உணரலாம்.
ம்
அது இல்லைன்னு சொல்கிறவங்க தான், இதை வாதம் பண்ணுறவங்க தான், இதெல்லாம் இல்லவே இல்லை அப்படின்னு வெளியே பேசுகிறவங்க தான் ஆஃபீஸில் நிறைய பேர் வந்து உட்காந்துருப்பாங்க. அது காரணம் என்னென்னா அது அவங்களுக்காக உணராத வரைக்கும் அது புரியாது. நல்ல ஒரு வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருப்பாங்க, நல்லா சூப்பராக இருந்துகிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பெரிய டிக்ளைன் வரும் லைஃப்பில். அதுக்கு காரணத்தை அவங்களுக்கு உணர வைக்காது. சில நேரத்தில் இதில் அந்த மாந்திரிக சாஸ்திரத்தில் சொல்லப்படுது அன்பர்களே, என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை அடுத்தவர்கள் தீய விஷயங்களுக்கு செயல்படுத்தணும்னு ஆப்போசிட்டில் இருக்கவங்க நினச்சா ஒரு ஆயிரம் நாள் அவங்கள ஸ்தம்பிக்க வைக்க முடியும். இது பேர் ஸ்தம்பன பிரயோகம்னு பேர், சரிங்களா? இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அஷ்டகர்மங்கள் சொன்னேன் இல்லையா? அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த நேரத்தில் வேலை செய்யும், எந்த நேரத்தில் வேலை செய்யாது.
அப்படின்னா இந்த எதிராளி இருக்காங்க, அவங்க ஒரு தீய எண்ணம் படைச்சவங்க, எதிர் எதிர்த்தாப்பில் இருக்கிறவங்களுக்கு சில தப்பான விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இதை இந்த பிரயோகங்களை பிரயோகிக்கும் பொழுது அந்த ஒரு ஆயிரம் நாள் ஸ்தம்பனம் பண்ணிடுவாங்க. ஸ்தம்பனம் பண்ணும்போது இது எந்த நேரத்தில் பாதிப்பை கொடுக்கும்? இந்த ஆப்போசிட்டில் பாவம் அந்த நல்லவங்க இருக்காங்க இல்லைங்களா, இவங்க என்னன்னே தெரியாமல் இவங்க இந்த நல்ல ஆளுங்க தாங்க நிறைய பக்க பக்கன்னு பேசி மாட்டிக்குவாங்க, கோவப்படுவாங்க, பப்ளிக்லன்னு கூட பார்க்காம அவங்க ஆங்காரத்தை வெளியே காட்டிடுவாங்க, ஓப்பனாக பேசிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேசும்போது இவங்க இந்த மாதிரி கெட்ட விஷயங்களை செய்தும்போது என்ன இருக்குன்னா இவங்களுக்குன்னு ஒரு பேட் டைம் வரும். அது தசாநாதனாக இருக்கலாம், புத்திநாதனாக இருக்கலாம், இல்லை அந்தரநாதனாக சூட்சம ரீதியாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் வரும்பொழுது இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திடுது. அப்போ அந்த மாதிரி டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாழ்ந்தவங்க, கோடி கோடியாக வருமானம் வச்சுருந்தவங்க இப்போ அப்படியே ஸ்தம்பிச்சு போச்சுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ பேரை அனுதினமும் நம்ம சந்திச்சிட்டு இருக்கோங்கிறது தான் யதார்த்த உண்மை. பட் சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக பாதிப்பு இருக்கும். டாக்டர்ஸ்டெல்லாம் போய் பார்ப்பாங்க. டாக்டர்ஸ்லாம் போய் பார்த்தா சி எத்தனையோ டாக்டரே எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் தான், சரியா? அப்படிங்கும்பொழுது டாக்டர்ஸ்லாம் போய் பார்ப்பாங்க. அப்போ போய் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லா ரிப்போர்ட்ஸ் எடுத்து பார்ப்பாங்க, ஒன்றுமே இருக்காது, சரிங்களா? அப்போ மனநல மருத்துவர்கிட்ட போவாங்க. அங்கே போனால் எல்லாமே நார்மலாக இருக்கும்பாங்க. ஸோ ஸ்லீப்பிங் டேப்லெட் மட்டும் கொடுத்து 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 பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் இதை இவங்க கற்றுக்கிண்டு இதை இவேட் பண்ணும்போது இவேட் பண்ணும்போதுனா இந்த ஜபங்கள் ரீதியாக, சுவாமியோட நம்பிக்கை ரீதியாக, நல்ல பக்தியோட இவங்க வழிபாடுகள் செய்யும் பொழுது தோல்வி நிலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த வெற்றி நிலையை கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை அவங்க உணரும் பொழுது கண்டிப்பாக நம்மக்கிட்ட வரக்கூடிய எல்லாருமே ஜெயிச்சிட்றாங்கன்றது தான் யதார்த்த உண்மை என்பர்களே.
சார், மாந்திரிகத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஒரு சிலர் வந்து அசைவ பூஜைகள் பண்றாங்க, ஒரு சில பேர் வந்து சைவ பூஜைகள் மேற்கொள்றாங்க. ஸோ இதை பத்தி சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக அதாவது இதில் நம்மளுடைய குலதெய்வத்துக்கே இப்போ இப்போ அடியனோட குலதெய்வத்துக்கே பார்த்தீங்கன்னா அது தெய்வங்கள் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. பட் அந்த சில தெய்வங்களுக்கு எங்களுடைய குடும்பத்துக்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் அசைவ படையல் படைப்போம். நானும் ஒரு பிராமண குலத்தில் இருந்தாலும் எங்களுக்கும் அது பூஜை உண்டு. அப்போ அந்த தெய்வத்துக்கு அந்த உணவு தான் கொடுக்கணும்னு வரும்போது அதுதான். அப்போது அது வந்து அந்த படையல் கொடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அதுக்குன்னு எங்களுடைய எங்களுக்குன்னு அந்த வேளார் குடும்பம்னு சொல்லக்கூடியவங்க தான் அந்த பூஜைகள் எங்கள் கூடயே வருவாங்க அவங்க. அப்போ அந்த பூஜைகள்லாம் அவங்க செய்வாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி பூஜைகளில் இருக்கும் பொழுது அது கோயிலில் நாங்கள் செய்வோம், இப்போ வீட்டில் செய்ய மாட்டோம். ஆனால் சில பழைய காலங்கள்லேருந்தே ஒருவேளை இந்த உங்கள் வீட்டில் அதை வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி அசைவ படையல்கள் போட்டு உங்கள் சாமியை வழிபடுறதுக்கு உங்களுடைய குலசாஸ்திரத்தில் இருந்தால் உங்களோட பெரியவர்களோட ஆசீர்வாதத்தோடு நீங்கள் செய்யலாம், சரிங்களா? ஆனால் நீங்கள் வந்து அதை பெரியவர்களோட ஆசீர்வாதம் இல்லாமலோ உங்களுடைய குருநாதரோட ஆசீர்வாதம், ஏன்னா நான் அடிக்கடி நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணியிருக்கலாம் என் வேர்ட்ஸ் எல்லாம். குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னா அது வந்து நீங்கள் அதை முறையாக கற்றுக்கிட்டு தான் எதுவுமே செய்யணும். சும்மா ஒரு வீடியோ பார்த்தேன், நான் போனேன், அப்படியே பண்ணேன், அப்படியே வந்துடுதுன்னா அதோட இல் எஃபெக்ட்ஸ் வந்து அந்த வீடியோவில் யாரும் சொல்ல போகிறது இல்லை. அதை புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நான் ஒவ்வொரு முறையும் என்ன சொல்லுவேன், எது செஞ்சாலுமே ஒரு குருவோட ஃபுல்லாக டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க, இன் டெப்த்தாக தெரியாமல் எதுலேயும் காலை விடாதீங்க. நான் சொல்கிறதுக்கான காரணமும் அதுதான். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் நீங்களாக ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்காக வீட்டில் நீங்கள் காவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க, காவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பலிகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணுங்க. சுவாமி ஆதி அந்தம் இல்லாதவர் தான், நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதே தெய்வத்துக்கு நீங்கள் கொடுத்து பழகிட்டீங்கன்னா அதுக்கு ஸ்வரூபம் அரூபம்னு இருக்குது, ஸ்வரூபம்னு இருக்குது. அந்த அரூப நிலையை நீங்கள் உணரத்தான் முடியும். அப்போ அந்த அரூபத்தை வந்து நீங்கள் கொடுத்து கொடுத்து அந்த அரூபத்துக்கு நீங்கள் பழகிட்டீங்கன்னா அது கேட்கும். கேட்கும் பொழுது நீங்கள் என்ன சொல்லக்கூடாது, அதுக்கப்புறம் சுவாமி கண்ணை குத்திட்டு அது பண்ணிட்டு இது பண்ணி சொல்லக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், அசைவ பூஜைகள் பண்ணும் பொழுது உங்களுடைய பெரியவர்களோட ஆசீர்வாதத்தோடையோ இல்லை உங்கள் குருமார்களோட ஆசீர்வாதத்தோடையோ, இதுக்காக குடுகுடுன்னு ஃபோன் பண்ணி ஏன் சார் நான் பண்ணலாமான்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சுய ஜாதகத்தை பார்த்து உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி இடம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணணுமே ஒழிஞ்சு சும்மா ஏதோ இதுக்கு பண்ணக்கூடாது. பட் அந்த குலதெய்வ வழிபாட்டில் உங்கள் பெரியவர்களோட ஆசீர்வாதத்தில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக கண்டினியூ பண்ணுங்கள், அதை நிறுத்த வேண்டாம். பட் ஜென்ரலாக புதுசாக நான் ஒரு வழிபாட்டில் இறங்க போகிறேன் அப்படின்னா ஜென்ரலாகவே நான் பாசத்தோடு சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அசைவ பூஜைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்குன்னு ஒரு ஸ்பாட் வச்சுக்கோங்க, அந்த கோயில்கள் வச்சுக்கோங்க, அந்த இடங்களில் கொடுங்க, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கோங்க. வீட்டில் அந்த பழக்கம் இல்லாதவங்க நானாக புதுசாக ஒரு பழக்கத்தை க்ரியேட் பண்ணுறேன்னு சொன்னால் காலத்துக்கும் பரம்பரை பரம்பரையாக உங்கள் பம் வம்சமும் அது பண்ணும்னா பண்ணுங்க, இல்லைன்னா அந்த ரிஸ்க் கால் எடுக்காதீங்க. மற்றபடி சைவ பூஜையிலேயே எத்தனையோ பவர்ஃபுல்லான பூஜைகள்லாம் இருக்குங்க. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக அசைவத்துக்கு தகுந்த மாதிரி சைவ படையல்களும் உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து அந்த பயிற்சிகள்லாம் பண்ணும் பொழுது அது உங்களுக்கு நிறைய நன்மையை கொடுக்கும்.
ஓகே சார், இப்போ வந்து வெள்ளை மாந்திரிகம் கருப்பு மாந்திரிகம் பத்தி சொல்லியிருந்தோம். வெள்ளை மாந்திரிகம் வழிபாடு வந்து இந்த கருப்பு மாந்திரிகத்தினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதுல இருந்து டிஃபெண்ட் பண்ற அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். அது என்னென்னா, எப்பயுமே கெட்டது அப்படியே கட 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 கடன்னு அப்படியே தான் ஆடும். ஆனால் நல்லது அப்படியே அசால்ட்டாக தான் இருக்கும். ஆ சரி சரி ஆடி முடி அப்படின்னு சொல்லி தான் அமைதியாக தான் இருக்கும். எந்த இடத்துல பட்டுன்னு அடிக்கணுமோ அந்த இடத்துல அடிச்சிடும். இந்த குருவி மாதிரி இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு மாந்திரிகம். அது சும்மா சலசலப்பு ஜாஸ்தி இருக்கும். அந்த மிரட்டும், இது பண்ணும், அந்த இல்லாத வேலைகள்லாம் பண்ணும், இதெல்லாம் பண்ணும். அதுக்கு மீறி தெய்வத்துக்கெல்லாம் தெய்வங்கள்லாம் இருக்குது. அப்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது அதற்கான தெய்வங்களெல்லாம் வழிபடும் போது அதெல்லாம் வந்து ராஜாளி பருந்து மாதிரி ரெண்டு ரெக்கையை வச்சு மடார்னு அடிச்சிடும். அப்போ அதை தான் சொல்கிறேன், தெய்வம் தான் ஜெயிக்கும், நல்லது தான் ஜெயிக்கும். அப்போது அந்த நல்ல விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் பார்த்து குடுகுடுன்னு பயப்படக்கூடாது. நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு ரிசர்ச் மைண்ட் செட்டில் இருக்கவங்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் பிடிக்கும். இதை பயந்தே பார்க்குறவங்களுக்கு ஐயோ பயமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறவங்களும் பார்ப்பீங்க.
பட் இருந்தாலும் இதெல்லாம் நம்மளை சுற்றி இருக்கிற நல்ல விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம கெட்ட விஷயங்களும் க தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு அவேர்னஸாக தான் நம்ம சொல்கிறோமே ஒழிஞ்சு, ஆனால் என்றைக்குமே நான் சத்தியமாக சொல்கிறேன், நல்ல விஷயங்கள் தான் ஜெயிக்கும். அதை ஆனால் நீங்கள் சீக்கிரம் நீங்கள் கற்றுக்கும் பொழுது நல்ல விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும், கெட்ட விஷயங்களையும் நீங்கள் அது என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கும் பொழுது, இந்த மாதிரி ஒரு இல் எஃபெக்ட்ஸ்லாம் வரும்பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி சில பூஜைகளை நீங்கள் கற்று வச்சுருந்தீங்கன்னா உங்கள் சுயஜாதகத்தை படி நீங்கள் அறிஞ்சுண்டு, இந்த மலையாள ரீதியாக அறிஞ்சுண்டு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கலைகளாக கற்றுக்கும் போது அது எப்பேற்பட்ட ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பராக்கிரமமான ஆளாக இருந்தாலும் அது கட்டி வச்சிரும். அது ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிரும்னா அதை எதிர்த்து நிற்கிறது, அது பேர் ஸ்தம்பிக்க வைக்கிறது. எதிரி அதை ஒரு கெட்ட விஷயம் செய்கிறாங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணி வைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கும் பொழுது உங்களோட தெய்வம் முன்னாடி வந்து உங்களை காப்பாற்றி நிறுத்திடும். நிறுத்தும் பொழுது அதுக்கப்புறமா உள்ள சில பயிற்சிகளை நீங்கள் செய்யும் பொழுது அது உங்களை அந்த இடத்துலேருந்து காப்பாற்றி கொண்டு வந்து அடுத்த முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுத்துரும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் உணரத்தான் முடியுங்கிறது தான் யதார்த்த உண்மை.
அது என்ன பயிற்சி சார்? நமக்கே வந்து தெரியுமா இந்த மாதிரி அஃபெக்ட் ஆயிருக்கும் அப்படிங்கிறது தெரியுமா?
டெஃபினட்டாக தெரியுங்க. அந்த மாதிரி அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் வீட்டிலேயோ உங்களுடைய உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ உங்களுக்கோ இந்த மாதிரி அனுபவங்கள் இருந்தால், இது ஒரு உங்கள் வீட்டு சகோதரனாக சொல்கிறேன், இதில் யாரெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான பதிலும் தரேன். உங்களுடைய இது இதே மாதிரி இதில் பாதிக்கப்பட்ட இந்த நீங்கள் கமெண்ட் பண்ணுறது என் வார்த்தையை மதித்து நீங்கள் சொல்கிறதுனால உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கான ஒரு அன்பு பரிசும் நான் தரேன். இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லணும். நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள். இது எப்படி இருக்குன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி உணரும். ஒரு எப்படி உணர்வுகள் இருக்கும் அப்படின்னா, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க சில பேர். இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்கன்னா இது ஒரு சில அற்ப சந்தோஷத்துக்காக இருக்கலாம், சில வந்து அவங்கள மீறி போகக்கூடாதுன்னு சில விஷயங்கள் செய்கிறதுக்காக இருக்கலாம், சில பேர் காசு பணத்துக்காக செய்கிற விஷயங்களாக இருக்கலாம். இவங்கள்ட்ட நிறைய சொத்து இருக்கும், இவங்கள்ட்டேருந்து எப்படிரா இவங்கள்ட்டேருந்து ஆட்டையை போடலாம், இது ஆட்டையை போடலான்றதெல்லாம் இந்த பக்கம் தெற்கு பக்கம் உள்ள பேச்சு. அதனால் திருடலாம், இவங்கள்ட்டேருந்து எப்படி அபகரிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்காக இருக்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பவர்ஸை எப்படி அபகரிக்கலாங்கிறதுக்காக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாயாலேருந்து, மாயான்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாயை தோற்றத்தில் இருக்கும்போது யாரெல்லாம் கூட இருக்காங்களோ அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறவங்களே நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது ஒன்ஸ் நீங்கள் அந்த கலைகளை நீங்கள் உணர்ந்து கற்றுக்கும் போது, இதுக்கெல்லாம் நம்ம அந்த ஸ்பெஷல் ட்ரைனிங்ஸ்லாம் நடத்திட்டு தான் இருக்கோம். இதில் பாதிப்புகள் இருக்கிறவங்களுக்கு கற்றுத்தரோம். அதை உடனே நம்ம ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் வரமாட்டோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கான கட்டணம் கண்டிப்பாக கட்டணம் இல்லாமல் நம்ம பார்க்கறதில்ல. அதுக்கான சுயஜாதகத்துக்கு அந்த கட்டணத்தை நீங்கள் கட்டிட்டு அதுக்குள்ள விஷயங்கள் இருந்தால் தான் பண்ணுவோம். சில பேருக்கு சூடனேத்தினா கூட சரியாக போயிடும். அப்படிங்கும்போது அதுக்கெல்லாம் அந்த பயிற்சிகள் தேவைப்படாது. பட் அந்த பயிற்சிகள் கற்றுக்க வேண்டிய அவசியங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் கற்றுக்கும் பொழுது எத்தனையோ பேருக்கு அந்த தெய்வ சக்தியை நேராக உணர்ந்தவங்களாம் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸே எத்தனையோ பேர் இருக்கிறாங்கங்க. அது வெளியே போகக்கூடிய விஷயங்களை உணர்ந்தவங்களும் இருக்காங்க. அது எப்படி உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக தெரியும்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய அப்டக்கிள்ஸ் ஒன்று ஒன்றா உடையும். இதோட பெருமை எல்லாமே அந்த பயிற்சியை முடித்து அந்த தெய்வத்தோட இது வந்து உங்களுக்கு சித்தியாகும்போது அந்த தெய்வத்தோட பலத்தில் தான் நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க. அடியேன் அதில் ஒரு சாதாரண ஒரு ஒரு ஏணியாக ஒரு குருவாக உங்களுக்கு வழிகாட்ட ஒரு சின்ன ஒரு துரும்பாக நம்ம விளக்கேற்றி வைக்கிறோமே ஒழிஞ்சு அந்த சக்தியும் அந்த இது கொடுக்குற புகழ் எல்லாமே அந்த இறைவனுக்கு தான் போய் சேருங்கிறது தான் யதார்த்த உண்மை.
சார், மாந்திரிகம் பத்தி பேசிட்டு இருக்கோம். வெள்ளை மாந்திரிகம், கருப்பு மாந்திரிகம், இதை பத்திலாம். மாந்திரிகம் பயம் இருக்கு. இந்த கருப்பு மாந்திரிகத்தினால அஃபெக்ட் ஆனவங்க ரொம்ப சிவியரா அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. அவங்களுடைய உயிரே போகக்கூடிய நிலை கூட நம்மளால பார்க்க முடியுது. அது நம்புறோமோ நம்பலையோ, இப்போ நீங்க சொல்லும் போது அது நம்புற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு தாந்திரிகத்துல ஏதாவது வழிகள் இருக்கா? நீங்க அந்த மாதிரி என்ன மாதிரியான வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்றீங்க?
இது வந்து நம்புறது நம்பாதது எப்பயுமே நான் நிகழ்ச்சியிலே சொல்கிறது இதுதான், அவரவர் விருப்பம்தான் இது. அது வந்து இருக்கிறத நம்ம சொல்கிறோம், இப்படிலாம் இருக்குது, நம்மளை சுற்றி இருக்குது. இதில் நம்புகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, நம்பாதவங்க சில பேர் இருப்பாங்க. அது அவங்கவுங்களோட சுய கருத்து. பட் இது இந்த சப்ஜெக்ட் இருக்கா, உண்மை இருக்குது, நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் பாதிப்புகள் வருமா? வரும். இதை நாங்கள் கண் முன்னாடி நம்ம தலைமுறை தலைமுறையாக பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போது தாந்திரீகம் அப்படிங்கிறது வந்து இதோட சப்ஜெக்ட், பூஜைகள் இந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. எப்பயுமே முள்ளை முள்ளால் தான் எடுக்க முடியும், நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த முள் தான் இப்போ ஒருவேளை மாந்திரிகத்தினால அவர் இந்த நபர் பாதிக்கப்பட்டிருந்தால் அதுக்கு தான், கருப்பு மாந்திரிகத்தினால பாதிக்கப்பட்டிருந்தால் அதுக்கு காப்பாற்றக்கூடியது தான் அதர்வண வேதம், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். அப்போது வேதத்தோட கண்ணு தான் ஜோதிஷம், அதை புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது அது வேதம் தான் அப்போ முன்னாடி, அதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ வேதத்திலேயே அந்த காலங்களில் ரிஷிகள் மாமுனிவர்கள் அதர்வண வேதத்தை சொல்லியிருந்தா மாந்திரிகம் இல்லைன்னு ஆயிடுமா? புரிஞ்சுக்கணும். அப்போ நல்ல சக்தின்னு ஒன்று இருந்ததுன்னா கெட்ட சக்தின்னு ஒன்று உண்டு. அப்போ அந்த வேத ரீதியாக பண்ணும்போது அது என்ன, அது வெள்ளை மாந்திரிகம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மந்திர ஜபங்களை நம்ம கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுக்கும்போது ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து ஹீல் பண்ணுறோம், அஸ் எ ஹீலராக பண்ணுறோன்னா அதுக்கு பூஜைகள் பண்ணாலும் அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் அவங்க பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணணும்னா அவங்களால இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களாம் சாமியே கும்பிட மாட்டாங்க, அந்த நல்ல சக்திகிட்ட போகவே மாட்டாங்க. அவங்க பண்ணக்கூடிய வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா தப்பான நபர்கள்ட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க, அந்த மாயாக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்க. அதை விட்டு வெளியே வரணும்னு நம்ம அவங்க காதில் போய் ஊன்னு கத்துனாலும் எப்படி காது கேட்காதவங்கள்ட்ட போய் நம்ம காதில் போய் பேசிகிட்டே இருந்தால் அவங்களுக்கு கேட்காதோ அந்த மாதிரி நம்ம நல்லதே சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி தெய்வ சக்திக்குள்ளேயே அவங்க வர மாட்டாங்க. அப்போ இந்த பயிற்சிகளை மந்திர ரீதியாகவும், நான் சொல்கிறது மாந்திரிக ரீதியாகவே சொல்கிறேன், அதர்வண வேத ரீதியாக மாந்திரிக ரீதியாக வந்து சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்கும் பொழுது அதுலேருந்து பரிபூர்ணமாக ஃபஸ்ட்டு அதுக்கான விஷயங்கள் கற்றுக் கொடுப்போம். அதுக்கான விஷயங்கள் அஸ் எ ஹீலராக வந்து நம்ம உங்கள் வீட்டில் பூஜைகள் ரீதியாக பண்ணாலும் அதுக்கப்புறம் அந்த ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணும்போது கண் கூட பார்த்துட்ருக்கோங்க, எத்தனையோ பேர் ஜெயிச்சிட்டு இருக்காங்கன்றது தான் யதார்த்த உண்மை. பட் மாந்திரிகம் உண்மை, வேதம் என்பது உண்மை, அதர்வண வேதம் என்பது உண்மை. அப்போ அது மூலமாக ஜெயிக்க முடியுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்க முடியும். இதெல்லாம் இன்றைக்கி நேற்று Vijay Sethu Narayanan சொல்கிறது கிடையாதுங்க. விஷயம் தெரிந்தவர்கள் நான் சொல்கிறது உண்மையா என்னன்றதை அவங்களுக்கே தெரியும்.
தாந்திரிகத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க பண்றீங்க சார்?
கண்டிப்பாக இதில் உங்களுக்கு ஒரு வேளை மாந்திரிகத்தினால பாதிப்புகள் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சில பொருட்கள் இருக்குது. பட் இருந்தாலும் அந்த பொருளை மட்டும் நம்ம விற்கிறது இல்லை, நம்ம நேயர்களுக்காக சொல்கிறேன். அப்போ நீங்கள் அது மாதிரி பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சுயஜாதகத்தை நம்ம அன்புக்காக பார்த்துருவோம். என்கிட்ட நீங்கள் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் அதுக்குள்ள வழிபாடையும் சொல்லி கொடுத்துறோம். அதுக்கு நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கும் பட்சத்தில் அதுக்கான வழிபாடையும் சொல்லி கொடுத்துருவோம். எந்த மாதிரி சொல்லி கொடுத்துருவோம்னா, உங்களுக்கு உள்ள சுயஜாதகத்தில் உள்ள சூக்ஷமங்கள், சூக்ஷமங்கள்னால் அதுக்கு நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணணுங்கிறதையும் கற்றுக் கொடுத்துருவோம். அது பண்ணும் பொழுது எங்ககிட்ட அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மாந்திரிகத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, தீய சக்திகள்னால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஆனால் எங்கள் ஸ்டாஃப் உங்களுக்கு சொல்லும் போதே என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் அப்படி சொன்னாலும் அந்த பொருள் வாங்கும் போது இந்த காஸ்ட்டை நம்ம கழிச்சிட்டு தான் உங்களுக்கு மிச்சத்துக்கே நம்ம காஸ்ட் வாங்குவோங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே. அந்த மாதிரி தேவைப்பட்டால் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தான் நம்ம பண்ண முடியும் இந்த மாதிரி விஷயங்கள். ஒவ்வொருத்தரோட வேல்யூ சில பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், என்னோடய Sree Tantric Astrology இதுலேயே போய் பாருங்கள், யூடியூப்லேயே போய் பாருங்கள், சில சூப்பர் மாடல்ஸ்லாம் பேசியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம சும்மா அந்த பெய்டு ப்ரொமோஷன்லாம் எனக்கு சுத்தமாக சுத்தமாக ஓப்பனாக சொல்கிறேன், என்னோடய யூடியூப் சேனல்லாம் நான் பண்ணுறதே கிடையாது. அதெல்லாம் ஓப்பனாக அவங்களாவே வீடியோ எடுத்து செல்ஃபி எடுத்து பேசின வீடியோஸ்லாம் இருக்குது. க கிளைண்ட் ரிவ்யூஸுன்ற காலம் போய் பாருங்கள். அப்போ அவங்க சொன்னதெல்லாம் உண்மை. அவங்க இப்போ வந்து லண்டனில் இருக்காங்க, சரிங்களா? அப்போ அவங்க சொன்னதெல்லாம் இங்கிலீஷில் பேசியிருப்பாங்க, போய் பாருங்கள். அப்போ அவங்களாம் அந்தளவுக்கு டிசாஸ்ட்ரஸான லைஃப்பில் இருந்தாங்க. இப்போ she have changed a lot, சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ப்ராக்டிக்கலாக இருந்துகிட்ருக்குங்கிறது தான் யதார்த்த உண்மை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அந்த மாதிரி எங்களை தொடர்பு கொண்டு சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இது கட்டாயம் கிடையாது. தேவைப்பட்டால் மட்டும் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். அது கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கள் எங்கள் ஸ்டாஃப்ஸ் அப்படி தான் உங்களை கைட் பண்ணுவாங்க. நீங்கள் எடுத்த உடனே எவ்வளோ விலை, அது பொருள் விலை இல்லைன்னு கேட்குறத விட இந்த முறை எங்கள் நாங்கள் வச்சுருக்கிற முறைக்கு நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைச்சி வந்தீங்கன்னா பெர்மனெண்ட் ரெமடிஸ் நீங்கள் அதுலேருந்து எடுத்துடலாங்கிறது தான் ஒரு பணிவோடு உங்கள்கிட்ட சொல்கிறேன் நண்பர்களே.
சார், ஒரு சின்ன டிப் மாதிரி, இப்போ இந்த நிகழ்ச்சி பார்த்துருக்கிற எல்லாருக்குமே இருக்கும், நமக்கு இந்த மாதிரி யாராவது பண்ணியிருப்பாங்களா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும், இல்லை அந்த மாதிரி அஃபெக்ட் ஆகலை இனிமே ஆகுவோமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்கும். இந்த மாதிரி ஆகாம இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா நம்மளால?
கண்டிப்பாக இதில் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் ஓடி ஓடி எத்தனை சாமியை கும்பிட்டாலும் நம்ம குலசாமியை கும்பிட விட்டுட்டோம்னா இதில் ஃபஸ்ட்டு மேஜராக அடி வாங்குறது யார் அடி வாங்குவாங்க அப்படின்னா குலதெய்வமே தெரியாமல் இருக்கக்கூடிய குடும்பங்கள் இதனால் ரொம்ப பாதிக்கப்படும்.
அப்போ அந்த குலதெய்வம் இந்த கெட்ட காலங்கள் இருக்கும்போது குலதெய்வத்துக்கிட்டேயே போக மாட்டாங்க. இதில் வேறு நம்ம இன்றைக்கி ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்லாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்துட்டோம் இல்லைங்களா? குலதெய்வத்தெல்லாம் அப்படியே மனசுக்குள்ளேயே நான் அப்படியே கும்பிட்டுருவேன். ஏன் அந்த காலங்களில் குலதெய்வத்துக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது அது ஒரு ஒரு கேதரிங் வச்சதுக்கான காரணம் என்ன, அந்த இடத்துக்கு போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அந்த வைப்ரேஷன் அங்கே இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சாமியே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட எனக்கு தெரியும் எத்தனையோ பேரை, சரிங்களா? அவங்கெல்லாம் குலதெய்வத்து மேலே எவ்வளோ நம்பிக்கையாக இருக்காங்கன்னு நான் அன்றாட பார்த்துட்ருக்கேன், சரிங்களா? வெளியே ஸ்பீச் பேசும்போதெல்லாம் இல்லை சாமி இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் கூட பின்னாடி என்னெல்லாம் பண்ணுவாங்கன்றதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், சரிங்களா? இது நான் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன். அப்படிங்கும்போது அது ஏன் அந்த குலதெய்வத்தோட சக்தி அவ்வளோ பெருசு அப்படின்னா அது மூதாதையர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ங்க. அப்போ நீங்கள் அந்த குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரணும். அது தடுக்குது அப்படின்னாலும் விடாமல் நான் போவேன், கட்டாயமாக நான் என் குலசாமியை பார்ப்பேன் அப்படின்னும் போது உலகத்திலேயே உங்களுக்காக அழக்கூடிய ஒரு தெய்வம் உண்டெனில் அது உங்கள் குலதெய்வம் தான். அதுக்காக நீங்கள் இந்த மாடர்ன் மாடர்னைசேஷன்ற பேரில் நான் வெளிநா வெளியூருக்கு வந்துட்டேன், வெளிநாட்டுக்கு வந்துட்டேன், என் சாமியை நான் மறந்துட்டேன் அப்படின்னா அதனால குலதெய்வத்துக்கு பாதிப்பு இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு அதனால பாதிப்பு வரும். அப்போ அது நமக்கு நல்ல காலங்களில் ஜாதகத்தில் இருக்கும்போது அது தெரியாது. இது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும். இந்த அமாவாசை திதிகள் கொடுக்கறது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, சில அமைப்புகளில் நீங்கள் பித்ருக்களோட பலம் உங்களுக்கு இருக்க இருக்கவே அந்த பித்ருக்கள் சூட்சம நிலையில் அந்த பித்ருக்களுக்கு மறு ஜென்மம் இல்லாத பித்ருக்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு சூட்சம ரீதியாக உங்களை காப்பாற்றி நிற்பாங்க. அப்போ அந்த பித்ருக்களோட வழிபாடுகள் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வர்றதும், அதே மாதிரி விடாமல் நீங்கள் உங்களோட வழிபாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகளை நீங்கள் தெரிஞ்சுட்டு இதெல்லாம் நீங்கள் டெய்லி உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா அன்றாட வாழ்க்கை வெற்றி வரும். இப்படித்தான் நம்ம வாழ்ந்தோம். என்னமோ தமிழர்கள்லாம் என்னமோ வந்து பக்தியே இல்லாதவர்கள் மாதிரியும் நம்மளாம் அப்படியே போன மாதிரிலாம் சொல்லுவாங்க சில பேர். அப்படியெல்லாம் இல்லை, அதெல்லாம் ஒரு டைவர்ஷன் ப்ராசஸ்க்காக சொல்கிறது. அது இல்லை, நம்மெல்லாம் நமக்கு தெரிஞ்ச வழிபாடு. நான் சொல்கிறது விநாயகரும் சனாதன தர்மம் தான், கருப்பசாமியும் சனாதன தர்மம் தான், காளி தேவியும் சனாதன தர்மம் தான், எல்லாமே சனாதன தர்மம் தான், மாயாண்டியும் சனாதன தர்மம் தான். நம்மளுடைய உயர்வான ஹிந்து தர்மத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் அன்றாட விஷயங்களில் வழிபாடுகளை செய்ய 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 நிறைய மாற்றங்கள் உறுதியாக நிகழும். அதுக்குள்ளே போகாமல் வர்றதுக்கு ஓரளவு இது ப்ரொடெக்ட் பண்ணும். பட் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அதுக்குள்ளே வழிபாடுகளையும் தெரிஞ்சுக்கோங்க.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சுய ஜாதகத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும் கண்டிப்பா.
ஹண்ட்ரட் பர்சன்ட் மேம்.
ஸோ மாந்திரிகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பா அந்த வெள்ளை மாந்திரிகம், கருப்பு தா மாந்திரிகம், இதை நாங்கள் மறக்கவே மாட்டோம் சார். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். மிக்க நன்றி.
உங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதும் ரொம்ப சந்தோஷம் மேம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. என்னை வந்து சந்திக்கணும்னு நினச்சா முறையான கட்டணம் செலுத்தி தாராளமாக வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்து முன் அனுமதி பெற்று வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி திருச்சியில் வந்து மலைக்கோட்டை பக்கத்தில் நம்ம அலுவலகம் இருக்குது. அங்கேயும் நீங்கள் வந்து சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வந்து சந்திக்கலாம். இது சம்மந்தமான வகுப்புகள் நம்ம தொடர்ந்து நடத்திட்டுருக்கோம். இது ஒன் டு ஒன் செஷன்ஸ் தான் நம்ம நடத்துகிறோம் நண்பர்களே. இந்த மாதிரி விஷயங்கள் வரணும், நீங்கள் அதில் என்ரோல் பண்ணிக்கணும்னா ஃபஸ்ட்டு உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்கணும். அந்த சுயஜாதகத்தில் கற்றுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தால் தான் நான் அடுத்த லெவலுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா எல்லாமே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். ஒவ்வொரு காசும் சம்பாதிக்கிறது ஈஸி கிடையாது. அப்படிங்கும்போது சும்மா நான் உங்கள்கிட்ட காசு வாங்கணுங்கிற ஆள் கிடையாது அப்படி நினச்சி நான் பேச மாட்டேன். என்கிட்ட பழகிறவங்களுக்கு என்னை பற்றி தெரியும். அப்படிங்கும்போது நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் தான் நம்ம பண்ணுவோம். ஸோ ஒருவேளை அந்த மாதிரி கற்றுக்கணும்னு நினச்சா சுயஜாதகத்தில் அந்த ஆப்ஷன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஃபஸ்ட்டு ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதுக்கான அமைப்பு இருந்ததுன்னா என்கிட்ட நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வந்து கற்றுக்கலாம். இது ஒரு நாற்பத்தெட்டு நாள் பயிற்சி, டெய்லிலாம் வர வேண்டிய அவசியம் இருக்காது. நான் சொல்லிக் கொடுக்குற சப்ஜெக்ட் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு செஷன்ஸ் நீங்கள் மெனக்கிடணும். வெளிநாட்டில் இதுலேருந்து பார்க்குறீங்கன்னா ஆன்லைன் மூலமாகவும் இந்த கிளாஸஸ் எடுக்கிறோம். ஆனால் குரூப்பான கிளாஸஸ் கிடையாது. ஏன்னா உங்கள் ப்ரைவசி யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுனால நம்ம ஒன் டு ஒன் செஷன்ஸ் மட்டும்தான் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து லைவ் செஷன் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற நம்ம யூடியூப் சேனலில் பண்ணிகிட்ருக்கோம் நண்பர்களே. அதையும் நீங்கள் இந்த மாதிரி ஆன்மீகம் சம்மந்தமாக இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். அதில் தொடர்ந்து நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் பார்த்து பயனடையலாம் நண்பர்களே. உங்களை ஒவ்வொரு வாரம் சந்திப்பதற்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த இறைவனுக்கு நன்றி. குருவே துணை. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்களது Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.
நேர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.